மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டானது இதுவரை இருந்து வந்த சுப பலன்கள் தொடர்ந்து கிடைக்கும் ராசியாக உள்ளது. இதுவரை நல்ல பலன்களை அனுபவித்து வந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தொடர்ந்து இந்த வருடமும் நற்பலன்களே கிடைக்க உள்ளது. எண்ணிய செயல்கள் உடனுக்குடனே ஈடேறும். கேட்ட இடத்தில் உதவிகள் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். குடும்பம் நல்லபடியாகவும் வருமானத்தில் எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக உங்களுக்கு இந்த ஆண்டானது அமைகின்றது. இந்த ஆண்டு வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிகளவில் சுற்றுலா செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்ந்து நிலம், வீடு உங்கள் கைக்கு வந்து சேரும். கடன்களால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த ஆண்டு உங்களுக்கு சுமூகமாக இருக்கும். புது வாகன வசதிகள் ஏற்பட்டு சந்தோஷமாக இருக்கும் ஆண்டாக பார்க்கப்படுகின்றது. வாகனத்தில் செல்லும்போது சற்று கவனமாகவும் மெதுவாகவும் செல்லவும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டானது காதல் மற்றும் திருமணமானது நல்லபடியாக நடைபெறும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். நட்பு வட்டாரத்தில் சுப செய்திகளும் தேவையான உதவிகளும் உடனுக்குடனே கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பங்கானது நல்லபடியாக வந்து சேரும். தொழிலில் உள்ளவர்களுக்கு உங்கள் தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். வேலையில் உள்ளவர்களுக்கு ப்ரமோஷனுடன் கூடிய இடமாற்றமும் சம்பள உயர்வும் கிடைக்கும். குடும்ப விழாக்களில் கலந்து கொண்டு இந்த ஆண்டை சிறப்பித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். மாணவ மாணவியர்களின் படிப்பு மேம்படும். படிப்பு மட்டும் இல்லாமல் சில சிறப்பு பயிற்சி வகுப்புகளில் சேர்ந்து உங்கள் திறமையை வளர்த்து கொள்வது நல்லது. இந்த ஆண்டின் ராஜா என்றால் அது மிதுன ராசிக்காரர்கள்தான். மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரங்கநாதரை வழிபடவும்.